விடுதலை சிறுத்தை கட்சி நடத்தும் மது ஒழிப்பு மாநாட்டுக்கு நாங்க இந்திய கூட்டணி கலந்து கொள்வோம் அப்படின்னு சொல்லி ஜோதிமணி எம்பி அவர்கள் சொல்லியிருக்காங்க. இது எப்படி இருக்கு தெரியுமா? ஒரு ஊர்ல கொலை, கொள்ளை, கற்பழிப்பு சம்பவங்கள் நிறைய நடந்துட்டு இருக்குங்க. அப்படி நடந்துட்டு இருக்கிறது அதை எப்படியாச்சும் தடுக்கணும்னு சொல்லி காவல்துறை மும்முரமாகுது. அப்ப காவல்துறையிலேருந்து எந்த வழியில இந்த விஷயங்களா தடுப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு மீட்டிங் ஒன்று போடுறாங்க. அந்த மீட்டிங்க்கு யாரை யாரை வரவழைப்பாங்க? ஒரு காவல்துறையை சேர்ந்தவங்களை வர வைக்கலாம், இல்லை அந்த ஊரில் இருக்கிற பெரியவர்களை வர வைக்கலாம், இல்லை அந்த ஊரை சம்மந்தப்பட்ட அரசு அதிகாரிகளை வர வச்சு இந்த கற்பழிப்பு சம்பவம், இந்த கொலை சம்பவத்தெல்லாம் எப்படி தடுப்போம், எந்த வகையில் வந்து இதை சரி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி விவாதம் நடத்தினாதான் அது சரியாகும். அதை விட்டுட்டு காவல்துறை என்ன பண்ணுதுன்னா, அந்த ஊரில் இருக்கிற திருட்டு பயலுங்க, களவாணி பயலுங்க, முள்ளமாரி பயலுங்க, முழுச்சரிக்கை பயலுங்க, இவங்க எல்லாத்தையும் வர வச்சு எப்படி அந்த ஊரில் கொலை சம்பவம் நடத்துறதை தடுப்போம் அப்படின்னு சொல்லி பேச்சுவார்த்தை நடத்தினா எப்படி இருக்கும்? காமெடியாக இருக்கும்ல. அந்த மாதிரி தான் இன்னைக்கு விசிகா நடத்துகிற இந்த மது ஒழிப்புக்கு இந்திய கூட்டணி நாங்கள் போய் கலந்து கொள்வோம்னு சொல்லி ஜோதிமணி சொன்னது. எப்படி ஒரு அல்வா தடவுறாங்க பார்த்தீங்களா? சரி, இவங்க தான் இப்படி பண்ணுறாங்கன்னா நம்ம ஆந்திரா இருக்கு பார்த்தீங்களா? ஆந்திராவில் ஜெகன்மோகன் ரெட்டி ஒரு அந்தர் பல்ட்டி அடிச்சிருக்காரு. என்ன அந்தர் பல்ட்டி அடிச்சாருன்னா, ஏற்கனவே ஆந்திரா அப்படின்னா திருப்பதியில் இருக்கிற லட்டு பிரச்சனை தெரியும். இந்த லட்டு பிரச்சனையை டப்புன்னு சொல்லி அந்தர் பல்ட்டி அடித்த மாதிரி இன்னைக்கு அந்த திருப்பதியில் இருக்கிற அந்த லட்டு பிரச்சனைக்கும் இந்த ஆந்திராவுக்கும் அரசுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. திருப்பதியில் இருக்கிற லட்டு பிரச்சனைக்கெல்லாம் வந்து திருப்பதியில் இருக்கிற தேவஸ்தானம் தான் பொறுப்பு, இதுக்கும் ஆந்திரா அரசுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு சொல்லி ஆந்திரா அந்த பல்ட்டி இப்படி ஒரு ஆந்திரா பல்ட்டி அடிச்சு போயிட்டாருங்க. இதை பார்த்தா எப்படி இருக்கு தெரியுமா? திருப்பதி ஏற்கனவே ஆந்திராவில் இருக்குன்னு தெரியும். அந்த திருப்பதியிலேருந்து வார வருமானம் இருக்கு பார்த்தீங்களா, பணம், நகை எல்லாமே, சில்லறைகள், பண நோட்டுகள் எல்லாமே வந்து எங்கே போகுது? திருப்பதி தேவஸ்தானத்துக்கு போகுதா இல்லை ஆந்திரா அரசுக்கு போகுதா? அதையே அவர் சொல்லியிருக்கணும். ஐயோ, இனிமேல் திருப்பதியிலேருந்து வர பணங்கள் எல்லாம் வந்து தேவஸ்தானத்துக்கே போயிடட்டும், அரசுக்கு வர வேணாம் அப்படி சொல்லட்டும். இல்லை திருப்பதி வந்து ஆந்திராவில் தானே இருக்குது, ஏதோ பக்கத்தில் தமிழ்நாடுல இருக்குன்னு நினச்சிட்டாரோ? அப்படி தமிழ்நாடு கொடுத்தா கூட நல்லா தான் இருக்கும். ஏன்னா இவர் திருப்பதிக்கும் அந்த கோயிலுக்கு எங்களுக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொன்னது சொல்லவே வாய் கூசுது. அந்த மாதிரி அவர் காமெடி தனமாக பேசியிருக்காரு. ஏதோ நம்மளை விட்டா போதும், எனக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லப்பா, அது யாரோ அப்படிங்கிற மாதிரி அவர் கலந்துக்கிட்டு போறாரு. சரி, இவர் தான் இப்படி இருக்காங்கன்னா, நம்ம தமிழ்நாட்டில் ஒரு ஆண்டவர்னு ஒருத்தர் இருக்காரு. ஐயோ, ஆண்டவர்னு சொன்னா தெரியாதா? சரி, கமலஹாசன் ஒருத்தர் இருக்காரு. அவர் என்ன சொல்றாருன்னா, ஓ ராஜ்யசபை சீட்டு தரம் இருக்காங்களோ, அந்த ராஜ்யசபா சீட்டுக்காக இப்படியெல்லாம் மாறுவாங்களா அப்படிங்கிற மாதிரி இப்போ திமுகவை ஒரு புகழ்ச்சியோடு சொல்லியிருக்காங்க. ஏன்னா திமுக வந்து இப்போ பவள விழா கொண்டாடி இருக்கு. அந்த பவள விழாவுக்கு அவர் வாழ்த்து செய்தி சொல்றாரு. அந்த வாழ்த்து செய்தியில தீண்டாமை என்னும் கொள்ளை நோய், ஆதிக்கம் என்னும் தொற்று நோய், ஏற்றத்தாழ்வு என்னும் புற்றுநோய். என்ன வெறும் நோயா சொல்லியிருக்காரு? ஏதோ ஆஸ்பத்திரி போயிட்டு வந்திருப்பாரு போல இருக்கு, அதனால தான் வெறும் நோயை பற்றியே பேசுறாரு. சரி, இந்த நோய்களாம் வந்து திமுக அரசு கடந்த 75 ஆண்டுகளாக தடுப்பூசி போட்டு சரி பண்ணிக்கிருக்கு அப்படிங்கிறாரு. தடுப்பூசி போடுறாங்களா? எந்த லேப்ல கண்டுபிடிச்சாங்க இதுக்கான தடுப்பூசியா அப்படின்னு தெரியல. ஏற்கனவே புற்றுநோய்க்கு மருந்தே இல்லைன்னு சொல்லி ஒரு விஷயம் ஓடிக்கிருக்கு. அப்ப இந்த தீண்டாமை, ஆதிக்கம், ஏற்றத்தாழ்வுக்கெல்லாம் வந்து மருந்தே இல்லைன்னு சொல்றாரா? இதை அழிக்கவே முடியாது, தீர்க்கவே முடியாதுன்னு சொல்றாரா? ஏன்னா இவர் 75 ஆண்டுகளாக ஊசி போட்டுக்கிட்டே தான் இருக்காங்களே தவிர இன்னும் வந்து சரியாகலையே. இப்ப மருந்து சரியில்லையோ? மருந்து சரியில்லைன்னா ஏதோ கலப்படம் பண்ணியிருப்பாங்க உங்களுக்கு மருந்துல. இல்லை கண்டுபிடிச்ச மருந்து சரியில்லையா? இல்லை சீனாவில் லேபில் அதுக்கான மருந்து கண்டுபிடிச்சாங்களா அந்த புற்றுநோய்க்குன்னு தெரியல. ஏதோ இவர் கட்சி ஆரம்பிக்கும் போது ஒரு டார்ச் லைட்டை எடுத்து டிவியை உடைச்சார். அந்த டிவியில் வந்த சரி டிவி உடைச்சிட்டாரு. அந்த டிவியில் வந்த அந்த நபரை வந்து சமாதானம் பண்ணுறதுக்காக இன்றைக்கி அந்த டிவியை எடுத்து ஒட்ட வச்சுக்கிருக்காரு போல இருக்கு. ஏதோ சொல்லி சமாளிக்கிறாரு. நோயின்றாரு, 75 ஆண்டுகளாக தடுப்பூசி போடுறோம்ன்றாரு. ஆனால் எதுவுமே வந்து டச் ஆகலையே. கமல் பிக் பாஸ்லேருந்து விலகுனதுலேருந்து இப்படி ஆகிட்டாரா, இல்லை திமுக அரசுல இணக்கமானோம்னா இப்படி ஆகிட்டாரா அப்படிங்கிறது தெரியல. இருந்தாலும் இன்னொரு விஷயம் சொல்றாருங்க அவரு, திமுக அப்படிங்கிறது கோட்டைங்க. அந்த கோட்டையிலிருந்து, அதாவது தமிழ்நாடு இருக்கிற எல்லா விஷயத்தையும் பாதுகாத்து கட்டி காத்து தமிழ்நாட்டை ஒரு பாதுகாக்கிறது வந்து திமுக அப்படிங்கிற கோட்டை. இந்த கோட்டையில் இருக்கிற செங்கலை பிரித்து ஒன்றுமே பண்ண முடியாது, செங்கலோட நகட்ட முடியாது, செங்கலோட பிரிக்க முடியாதுங்கிறாரு. அப்போ கோட்டை அப்படின்னா செங்கல்லையா கட்டுவாங்க? கோட்டை அப்படின்றது யாரும் தகர்த்தக்கூடாது அப்படின்னு சொல்லி கற்கள் கொண்டு கட்டுவாங்க. ஆதி காலத்தில் முன்னாடி இந்த மன்னர்கள் எல்லோரும் வந்து கோட்டையை வந்து அப்படிதான் கட்டியிருக்காங்க. அப்படி கற்கள் கொண்டு கட்டினாதான் கோட்டையை தகர்த்தவே முடியாது. ஆனால் செங்கலை வச்சு கட்டினாருன்றாங்க. செங்கலை வச்சு கட்டினா தகர்த்திடலாம். இருந்தாலும் இவர் அடுத்து வரும் ராஜ்யசபா சீட்டு தரம்னாங்க திமுக.
ஒரு சீட்டு தான் தரோம்னா அந்த ஒரு சீட்டுக்கே இந்த அளவு கூவுறாரு. வேற வழி இல்லையே, பாவம் கட்சி ஆரம்பிச்சு இவ்வளோ நாள் ஆச்சு, ஒரு சீட்டோட வாங்காமல் இருந்தா ஆண்டவர் அப்படின்றதுக்கு பெருமைலாம் போயிடும். அதனால இந்த மாதிரி விஐபிக்கள் நிறைய பேர் அந்தர் பல்டி அடிக்க ஆரம்பிச்சுறாங்க. ஜோதிமணி என்னன்னா கூட்டணி, இந்திய கூட்டணி சார்பாக கலந்து கொள்வோம் அப்படிங்கிறாங்க. எதை ஒழிக்க, மது ஒழிக்க. ஏன் கூட்டணியிலிருந்து நீங்கள் மதுவை ஒழிக்கவில்லை என்றால் நான் கூட்டணி விட்டு விலகுவோம்னு சொல்றதுக்கு கூட்டணி கட்சிகளுக்கு தைரியம் இல்லை. ஆக மொத்த மக்களுக்கு அல்வா கொடுக்கணும். இங்கே ஜெகன்மோகன் ரெட்டி என்னன்னாக்கா, திருப்பதியில் இருக்கிற கோயிலுக்கு லட்டுக்கு எனக்கு சம்மந்தம் இல்லை, திருப்பதி கோயில் எங்கே இருக்குது, எந்த திசையில் இருக்குது, திருப்பதின்னு ஒரு கோயில் இருக்கா அப்படின்னு கேட்குற ரேஞ்சுக்கு அவர் வந்துட்டார். இங்கே ஆண்டவர் டார்ச் லைட் எடுத்து உடைச்சார். கதை கட்சி ஆரம்பிக்கும் போது அந்த டிவியை ஒட்ட வைக்கலாமா, இல்லை டிவிக்குள்ளே இருந்து அந்த வாய்ஸை வந்து சரி பண்ணுவோமான்னு சொல்லி அவர் போராடிக்கு இருக்கார். அப்போ இந்த விஐபிக்கள் பண்ணுற இந்த சேட்டைகளை பார்க்க சிரிப்பு தாங்க வரும்.